நம்முடைய வாழ்க்கையில பர்க்கத் இல்லாம இருக்குது. நம்முடைய வாழ்க்கையில ஒரு நெருக்கடியான நிலைமை, எல்லாமே ஒரு நெகட்டிவான, எல்லாமே எதிர்மறையான விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். வீட்டில் பர்க்கத் இல்ல, ஊர்ல பர்க்கத் இல்ல, மஸ்ஜிதுகள்ல கூட பர்க்கத் இல்ல, வியாபாரத்துல பர்க்கத் இல்ல. இதனுடைய அடிப்படை எங்கட உள்ளங்கள் கெட்டு போயிட்டு இருக்குது. எங்கட நீயத்துகள் எல்லாம் தவறான நீயத். முந்தி எங்கட முன்னோர்கள் சம்பாதித்தது வந்து பெரிய வாகனத்தை எடுக்கிறதுக்கோ, பெரிய வீட்டை கட்டுறதுக்கோ, தன்னுடைய குடும்பத்தில பிள்ளைகளுடைய கல்யாணங்களை ஆடம்பரமாக செய்யறதுக்கு அல்ல. அவங்க எந்த நீயத்துல சம்பாதிச்சாங்கண்டா, இதனால நான் மக்களுக்கு நலவு செய்ய வேண்டும். சொத்துக்களை வாங்கினாங்க, காணிகளை வாங்கினாங்க, அப்படி வாரி வாரி வக்குஃப் செஞ்சாங்க, வாரி வாரி வக்குஃப் செஞ்சாங்க. அவங்க ஒரு சாதாரணமான ஒரு சிம்பிளான ஒரு லைஃப வாழ்ந்தாங்க. இன்று நாம் ஒரு ஆடம்பரமான, எங்களுக்கு மத்தியில் உள்ள போட்டியே என்ன போட்டி? திருமணத்திலிருந்து, பாடசாலையிலிருந்து, ஆடை அணியிறத்திலிருந்து எல்லாமே நீயத் என்னண்டா இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்றது. என்னுடைய ஷூடைய பிராண்ட், என்னுடைய உடுப்புடைய பிராண்ட், நான் உடுத்திருக்கிற அது, நான் உடுத்திருக்கிற வாட்ச், நியத் என்ன? இன்னொருத்தரை இம்ப்ரெஸ் பண்ணி நான் உன்னை விட சிறந்தவன், நான் உன்னை விட எனக்கு பணம் இருக்குது. வாகனத்திலிருந்து, வீட்டிலிருந்து, ஆடையிலிருந்து, சாப்பாட்டிலிருந்து எல்லாத்திலையுமே எங்களுக்குரிய நியத் என்னண்டா மற்றவரை நான் சிறந்தவன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தக்வாவை அடிப்படையாக வைத்துதான் அல்லாஹுடைய பார்வையில சிறந்தவர்களாக மாறுவோமே தவிர இதெல்லாம் அற்பமானது. காரூனுக்கு செல்வம் இருந்தது, காரூனுக்கு செல்வம் இருந்தது. காரூனை பார்த்து எல்லாருமே பொறாமப்பட்டாங்க. அதுக்கு பின்னால அந்த செல்வம், அந்த பணம் காரூனுக்கு அழிவுக்கு காரணமாகி அது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை பாதுகாக்க வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே.